இனிய வணக்கம். இந்த பகுதியிலே ஒரு அருமையான பாடல், அருமையான படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த படம். இந்த படத்துக்கு என்ன மிகப்பெரிய சிறப்பு அப்படி என்று சொன்னால், அந்த காலத்திலே திரைப்படத்திலே மிக வெற்றிகரமான திரைப்பட கதாநாயகர்களாக விளங்கிய சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து நடித்த ஒரு அற்புதமான படம் koondukili அப்படிங்கிற படம். இந்த பேர் எப்படி கூண்டுக்கிளின்னு வச்சாங்களோ என்னவோ தெரியல. இந்த படம் மிகப்பெரிய தோல்வியை அந்த காலத்திலே சந்தித்தது. ஆனாலும் கூட இந்த ஒரு படத்திலே தான் இந்த இரண்டு பிரபலங்களும் இணைந்து நடித்தார்கள். அந்த வகையிலே இது திரைப்பட வரலாற்றிலே ஒரு சிறப்பான இடம் பிடித்த படம் அப்படின்னுட்டு சொல்லலாம். இந்த படத்திற்கு புகழ்பெற்ற வசனகர்த்தா யார் அப்படின்னு சொன்னால், கதைகள் நிறைய எழுதக்கூடிய விந்தன், நல்ல புதுமையான எழுத்தாளர், அவர் தான் இதுக்கு வந்து கதை வசனம். டிஆர் ராமண்ணா. டிஆர் ராமண்ணா யார் அப்படின்னு சொன்னால், டிஆர் ராஜகுமாரின்னுட்டு வெற்றிகரமான ஒரு கதாநாயகனுடைய தம்பி தான் டிஆர் ராமண்ணா. தம்பிக்கு ஒரு படம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமக்கையான டிஆர் ராஜகுமாரி தயாரித்த படம் இந்த படம். இந்த திரைப்படத்திலே M G R, Sivaji, P S Saroja. P S Saroja யார் அப்படின்னு சொன்னால், அவங்க டிஆர் ராமண்ணாவனுடைய மனைவி. அவங்க இதில் கதாநாயகியாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் குசலகுமாரி, அங்கமுத்து இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. பல திரையுலக முன்னணி நடிகர்களெல்லாம் நடித்திருந்தாலும் இந்த படம் வந்து ஒரு தோல்வியை அடைந்தது. அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு சிக்கலான ஒரு கதை. இந்த கதை தோல்வி அடைந்தாலும், இந்த படம் தோல்வி அடைந்தாலும், ஒரே ஒரு விஷயம் மட்டும் அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெற்றிகரமான ஒரு வெற்றியை தந்தது. அது யாருக்கு என்ன, ஒன்று அந்த படத்திற்கு இசையமைத்த கே வி மகாதேவன், ரெண்டாவது அந்த படத்திலே ஒரு அற்புதமான பாடலை பாடிய டி எம் சௌந்தரராஜன். இந்த கூண்டுக்கிளியினுடைய கதை வந்து ரொம்ப எளிமையான கதை. சிவாஜி வந்து விரும்பிய ஒரு பெண்ணை வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையாலே எம்ஜிஆர் திருமணம் செய்து கொள்வார். இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனம் பேதலித்து போய் தற்கொலை செய்ய முயலும் சிவாஜியை எம்ஜிஆரை அழைச்சி வந்து தன்னுடைய வீட்டில் தங்க வைப்பார். அப்போது அவருக்கு அப்போது இவருக்கு இவங்களுடைய காதல் விஷயங்களெல்லாம் தெரியாது. அங்கே என்ன நடக்கும்னா, தன்னுடைய காதலியை எம்ஜிஆரின் மனைவியாக பார்த்த சிவாஜி கணேசன் தவறாக நடந்து கொள்ள முயல்வார். இதனால் ஏற்படுகின்ற அந்த சிக்கல் தான் இந்த படம். ஆனால் இந்த படத்தை வந்து ரசிகர்கள் பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலே இது தோல்வி அடைந்தது. இதில் ரொம்ப அருமையான ஒரு பாட்டு விந்தன் எழுதியிருப்பார். அந்த சிவாஜி கணேசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா, தான் செய்கிறது சரியா தப்பா, தன்னுடைய காதல் தோல்வி அடைந்து விட்டது, நண்பனுக்கு மனைவியாக காதலி போய்விட்டாள், தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை, இந்த மாதிரி ஒரு முக்கோண காதல் நிலையிலே மனம் வந்து பேதலித்து போய் ஒரு பாடுகின்ற ஒரு அற்புதமான பாட்டு தான் இந்த சரியா தப்பா அப்படிங்கிற பாட்டு.
படத்தில் மற்ற விஷயங்களெல்லாம் தோல்வி அடைந்தாலும் கூட அதில் தஞ்சை ராமதாஸ் ரொம்ப கிண்டலாக பல பாடல்களெல்லாம் எழுதியிருப்பார். ஆனால் பல பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சென்சாரில் போய் மாட்டிக்கிட்டு முழித்தது. ராத்திரிக்கு பூவாவுக்கு லாட்டரி, லைட்டெரிய பணம் தானே பேட்டரின்னுட்டு அவர் தனக்கே உரித்தான முறையில் தஞ்சை ராமதாஸ் ரொம்ப விளையாட்டாக பாட்டு எழுதியிருப்பார். அந்த பாட்டு வந்து சவுந்தரராஜன் மற்றவர்கள் பாடுகின்ற ஒரு குழு பாடலாக அது வெற்றி பெற்றது. ஆனால் இந்த பாட்டு தான் இன்னைக்கு கூட அந்த படத்தை பற்றி koondukili அப்படின்ட்டு யாராவது சொன்னால் உடனே இந்த சரியா தப்பா பாட்டை தான் எல்லாம் சொல்லுவாங்க. காரணம், இந்த வார்த்தை வந்து திருப்பி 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 உங்களுக்கு ஒரு ஒரு வரியிலையும் சரியா தப்பா சரியா தப்பா அப்படி என்பதை திரும்ப திரும்ப வருவதாலே இது கேட்பவர்களுடைய நெஞ்சில் ஆழ பதிந்து விட்டது. ரொம்ப அற்புதமான அந்த சிந்து பைரவி ராகத்திலே K V Mahadevan K V Mahadevan வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய ம ஞானம் ஒன்று என்னன்னா, பெரும்பாலும் அவர் மெட்டு போட மாட்டார். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பாடல் கைக்கு கிடைத்த பிறகு அந்த பாடலை பாடுகின்ற பொழுதே அந்த சூழ்நிலை அந்த பாடல் இரண்டையும் வைத்துக்கொண்டு மெட்டு உருவாகும். பெரும்பாலும் பாட்டுக்குத்தான் மெட்டு போடக்கூடிய இசையமைப்பாளர்களிலே கே வி மகாதேவன் ஒருவர். அதனால் விந்தன் இந்த பாட்டு எழுதி கொடுத்த உடனே இந்த வார்த்தை சரியா தப்பாங்கிற வார்த்தை வந்து திருப்பி திருப்பி வர்றது மாதிரி அவர் அமைத்திருப்பார். அப்பொழுதுதான் ஒரு மொட்டாகி மலர்ந்து கொண்டிருந்த டி எம் சவுந்தரராஜனுக்கு அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கு ஒரு ஆதாரமாக அமைந்த பாட்டு. இந்த பாட்டை ரெஃபர் பண்ணி தான் டி எம் சவுந்தரராஜன் கிட்ட மற்றவங்கெல்லாம் பின்னாடி பாட்டு கேட்டாங்க. அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அபாரமாக இருக்குது அந்த கணீர் குரல் அவர் பாடுகின்ற அந்த பாட்டு அந்த படத்தினுடைய ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னும் சில குளறுபடிகள் எல்லாம் இந்த பாட்டில் நடந்தது. காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ரெக்கார்டாக வந்தபோது அந்த ரெக்கார்டில் ஒரு மாதிரியாக இருக்கும், பாட்டு படத்தில் ஒரு மாதிரியாக இருக்கும். ரெக்கார்டில் தான் ஒரிஜினல் ஆரம்பத்தில். ஏன்னா அந்த காலத்தில் முதல்ல பாடல் பதிவு பண்ணி ரெக்கார்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் படப்பிடிப்புக்கு போவாங்க. விந்தன் முதல்ல என்ன எழுதினார், கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளி ஆக்கிவிட்டு கெட்டி மேளம் கொட்டுவது சரியா தப்பா அப்படின்னு சொன்னவுடனே இது வந்து வைதிக சடங்குகளுக்கெல்லாம் எதிராக இருக்கிறது, சடங்குகளையெல்லாம் வந்து கேவலப்படுத்துவதாக இருக்கிறது அப்படின்னுட்டு அந்த காலத்தில் தணிக்கை அதிகாரிகள் இந்த வரியை ஒப்புக்கொள்ளவில்லை. இதை நீக்கித்தான் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வரிகளை அடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா விந்தன் இதெல்லாம் மாற்றி கொடுத்து படத்துக்காக இது மறுபடியும் கே வி மகாதேவனுடைய இசையில் சவுந்தரராஜன் திருப்பி திருப்பி ரெண்டு மூணு முறை பாடினார். அதனால் இந்த படத்தில் வரக்கூடிய பாட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியாக இருக்கும். இதில் இன்னொரு சிக்கல் எப்படின்னு சொன்னால், இப்போ அந்த கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக்கி விட்டு கெட்டி மேளம் கொட்டுவது சரியா தப்பாங்கிற வார்த்தை ரொம்ப இயல்பாக இருக்கும். ஆனால் பின்னாடி இந்த தணிக்கை அதிகாரிகளுடைய அந்த தொந்தரவுக்காக இவங்க மாற்றுகின்ற பொழுது எதுகை மோனை இந்த நீட்சிகளெல்லாம் மாறி ஒரு மாதிரியாக பாட்டே பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கந்தரகோலமாக தான் இருக்கும். ஆனாலும் கூட அந்த கே வி மகாதேவனுடைய மெட்டமைப்பு, சவுந்தரராஜனுடைய அற்புதமான அந்த வாய்ஸ், இது ரெண்டும் சேர்ந்து இந்த பாட்டுக்கு ஒரு புதிய ஒரு வர்ணத்தை தந்து மிகப்பெரிய வெற்றியை தந்தது இந்த படம். அதாவது சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஆப்ரேஷன் சக்ஸஸாக இருந்தாலும் அந்த நோயாளி போயிட்டாருன்னுட்டு, அந்த மாதிரி இந்த படம் போயிடுச்சு. ஆனால் அந்த பாட்டு இன்னைக்கு தேதி வரைக்கும் நின்றுடுச்சு. கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக நினைத்து காலமெல்லாம் சுற்றியது சரியா தப்பா. ஒரிஜினல் பல்லவி எப்படின்னா, கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக்கி விட்டு கெட்டி மேளம் கொட்டுவது சரியா தப்பா. ஆனால் படத்தில் வரக்கூடிய அது எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக நினைத்து காலமெல்லாம் சுற்றியது சரியா தப்பா. நம்ம பாடும் பொழுதே சவுந்தரராஜன் இதை எப்படி கஷ்டப்பட்டு இதை வந்து தன்னுடைய அந்த சந்தத்தில் அடக்கி பாடியிருப்பாருங்கிறது தெரியும். ஆனால் அவருக்கே உரித்தான அந்த புத்திசாலித்தனால படத்தில் பார்த்தாலும் கூட இந்த பாட்டு வந்து ஒரு விதமான வெயிட்டோட தான் இருக்கும். நெஞ்சை பறிகொடுத்து விட்டு நினைவு தடுமாறி நின்று தஞ்சம் நீ என்றதெல்லாம் சரியா தப்பா, சரியா தப்பா, இது சரியா தப்பா அப்படின்னுட்டு திருப்பி திருப்பி இந்த வார்த்தை வருகின்ற பொழுது நம்முடைய உள்ளத்திலே அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் சொல்லிக்கிட்டே வருவார். அந்த பெண்ணை காதலிச்சேன், ஆனால் வந்து இனிமேல் அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சிடுச்சு, அதனால் நான் விட்டுட்டு போகிறேங்கிறதுக்கு ஒரு ஓமையை பயன்படுத்தி இருப்பார். தின்னப்பழம் கிட்டாமல் சீ புளிக்கும் என்று நெறி சொன்ன கதை ஆனதெல்லாம் சரியா தப்பா. பழம் புளிக்கவில்லை உங்கள் மனம் புளிச்சு போச்சு என்றால் போ வெளியே என்றதெல்லாம் சரியா தப்பா. இப்போ அந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா சொல்லுகின்ற பொழுது ஒரு பெரிய ரிதம் வராது. ஆனால் சவுந்தரராஜன் அதை பாடுகின்ற பொழுது அவ்வளவு அற்புதமாக, அதாவது இந்த கவிதைக்கு உரிய வார்த்தைகள் இல்லாமல் இருந்தாலும் கூட தன்னுடைய குரலாலே மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருப்பார். அதற்காகத்தான் இந்த பாட்டை வந்து இந்த பதிவில் நம்ம போடுறோம். காதல் செய்த குற்றம் எனது கண்கள் செய்த குற்றமானால் கடன்காரன் என்ற குற்றம் சரியா தப்பா. டே கடன்காரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது என்னுடைய கண்கள் செய்த தப்பாக இருந்தால் என்னை ஏன் திட்டுறேங்கிற மாதிரி அந்த வரி அமைந்திருக்கும். கல்யாணம் செய்த குற்றம் எனது நண்பன் செய்த குற்றமானால் காதல் வேண்டாம் என்ற குற்றம் சரியா தப்பா. இது கதை எவ்வளவு சிக்கலாக இருக்கோ அந்த மாதிரி இந்த பாட்டினுடைய வரிகளும் சிக்கலாக இருக்கும். இன்பம் எங்கே என்று கேட்டு கையை ஏந்தி காத்து நின்றால் துன்பம் இதோ என்று காட்டால் சரியா தப்பா. சந்தோஷத்துக்காக நம்ம போய் ஒரு இடத்துல நின்னோம்னா அவங்க துக்கத்தை கொடுத்தாங்கன்னா அது சரியா தப்பா அப்படிங்கிறார். அன்பு கொண்ட உள்ளத்தோடு கள்ளமிலா காதல் கொண்டால் ஆத்திரம் கொண்டேசுவது சரியா தப்பா. ஆத்திரம் கொண்டு ஏசுவது சரியா தப்பா. மண்ணும் பொன்னும் போன பொன்னும் மண்ணும் பொன்னும் போன பெண்ணும் மாயை என்று உதறிவிட்டு, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்று ஆசைகள்னு சொல்றோம் இல்லையா, இதுல மண் பொன் பெண் இதெல்லாம் போன பிறகு இதெல்லாம் மாயை என்று உதறிவிட்டு, எவ்வளவு சிக்கலான வரிகள் பாருங்க. மண்ணும் பொன்னும் போன பெண்ணும் மாயை என்று உதறிவிட்டு விண்ணுலக ஆசை கொள்ளல் சரியா தப்பா. ஏன்னா இந்த கதாநாயகன் தற்கொலைக்கு முயல்கின்றார். விண்ணுலக ஆசை கொள்ளல் சரியா தப்பா. அறம் பொருள் இன்பம் ஒன்றும் அவையப்பேரின்பம் என்றும் வள்ளுவன் வகுத்த வழி சரியா தப்பா.
காதல் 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 போனால் சாதல் சாதல் என்று பாரதி சொன்ன வார்த்தை இல்லையா? காதல் போனால் சாதல் என தற்கொலைக்கு முயல்கின்ற கதாநாயகன் தன்னுடைய மனநிலையை சொல்வதாக அமைந்த பாட்டு இல்லையா? காதல் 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 போனால் சாதல் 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 என்று சொன்ன கவியின் வார்த்தை கடைபிடித்தல் சரியா தப்பா? அவர் தானே சொன்னார், காதல் போயிட்டா நான் சாதல்னு சொல்லிட்டாரு, நான் சாகரத்துக்காக போறேன்னுட்டு கதாநாயகன் விரக்தியோடு சொல்வது போல அந்த கடைசி சரணத்தை அமைத்திருப்பார். காதல் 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 போனால் சாதல் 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 என்று சொன்ன கவியின் வார்த்தை கடைபிடித்தல் சரியா தப்பா? கவலை இல்லை காதல் செத்தால் கட்டழகி இன்னொருத்தி கழுத்தில் மாலை சூட்டுவது சரியா தப்பா? ரெண்டு ஆப்ஷன் சொல்றாரு. நிஜமா காதலிச்சேன், அந்த காதல் கிடைக்கல, இனி என்னுடைய வாழ்க்கையிலே எதுவும் இல்லை என்று தற்கொலைக்கு முடிவெடுப்பது சரியா தப்பா? இல்லை இவ போனா போட்டு இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்னுட்டு வேற ஒரு பெண்ணை பார்த்து அவளுக்கு மாலை சூட்டி அடுத்த வாழ்க்கையை தொடங்குவது சரியா தப்பா? இந்த எவ்வளவு அழகா ஒரு சிக்கலை சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஒரு காதல் தோல்வி அடைந்தவனுக்கு இரண்டு விதமான ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, அவன் தற்கொலை செய்து கொள்ளலாம், காதலை விட்டு விடாமல் மறக்க முடியாமல். இல்லாவிட்டால் போன காதல் போகட்டும், புது காதல் வரட்டும் என்று சொல்லி புதிய பெண்ணுக்கு ஒரு மாலை கட்டி புதிய வாழ்க்கை தொடங்கலாம். இதில் எது சரி எது தப்பு எல்லாமே கேள்வி கணைகளாக அமைந்த ஒரு அற்புதமான பாட்டு. ஒரே ஒரு தரம் நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த பாடலினுடைய அழுத்தம், அந்த பாடலினுடைய காம்பீரியம், அந்த ராகத்தினுடைய அந்த வர்ணங்கள், இவையெல்லாம் உங்களுடைய மனதை பிரகாசப்படுத்தும். கேட்டு பாருங்கள் ஒரு முறை.